ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்குத்தூணில் இருக்க ஏகே அகமத்தில் ஆடி சாரி கலெக்ஷன் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்பவே அழகான டிசைன்ஸில் வந்திருக்கு. பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து ஆடி சாரி கலெக்ஷனில் எந்த மாதிரி சாரி கலெக்ஷன்லாம் இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்கும், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். வாங்க, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்காங்க மதுரை விளக்குத்தூணில் இருக்க ஏகே அகமது. நிறைய பேர் தெரியும், அதனால் என்ட்ரன்ஸ் அடிக்கடி போடுறதில்ல. அதை வேறு ஸ்கிப் பண்ணுவீங்க, டைம் வேஸ்ட்டாகனு சொல்லிட்டு நான் போடுறதில்ல. தெரியாதவங்க நிறைய பேர் கமெண்ட்ஸ் போட்டிருக்கீங்க, அதனால் சரி போடணும்னு சொல்லி இன்றைக்கி வந்து ஷாப்பை காட்டுக்கு அந்த ஷாப்பு. இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு பிளாக் பெரி சாரி தான் பார்க்குறீங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கு உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன்ட்டி டூ. உங்களுக்கு ஆஃபர்னால் பார்த்தீங்கன்னா ஃபார் ஃபோர் ஃபார்ட்டி எயிட் கிடைக்குது. ஆஃபர்னால் ஆடி தள்ளுபடின்னு சொல்லி நீங்களாக வச்சுக்கலாம். ஆடிக்கு வாங்கக்கூடிய சாரீஸ் தான் இது எல்லாமே. சூப்பரான டிசைனை சொன்னேன் பார்த்தீங்கன்னா, ரொம்ப அழகான டிசைன்லாம் வந்துருக்கு சொல்லிட்டு நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. அந்த மாதிரி தான் இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா பிளாக் பெரி தான். இங்கே இருக்க கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பிளாக்கில் இருக்கும். ஆனால் பிளாக் பெரி சாரி இருந்துச்சு. இது ப்ளவுஸு எல்லோ பிங்க் போட்டுருக்கு. இது வந்து ஒர்க் வச்ச ப்ளவுஸு. சாரி வந்து இந்த ஸ்கை ப்ளூவில் இருக்க ப்ளவுஸும் சாரியும். இந்த சாரியோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிக்ஸ் ஹண்ட்ரட் சிக்ஸ்டி நைன். நம்மளுக்கு வந்து ஃபோர் ஃபார்ட்டி சிக்ஸ் கிடைக்குது இந்த சாரி. இது இந்த ஆஃபர்னால நம்ம லேடிஸ்லாம் போனோம்னா கண்டிப்பாக இந்த சேலையை ஆடிக்கு போனால் நீங்கள் நீங்கள் எடுக்காமல் வர மாட்டீங்க. அவ்வளோ அழகாக இருக்குது, கண்டிப்பாக பிடிக்கும். இன்றைக்கி சூப்பரான கலெக்ஷனுங்க, வேறு லெவல்ஸ்லலாம் இந்த மாதிரி சாரி நிறையவே தேடிட்டு இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக இங்கே நீங்கள் போய் வாங்கிட்டு வாங்க, ரொம்ப அழகாக இருக்குது. கம்மி ஏஜுக்காரங்க பொண்ணுங்கள்லாம் கட்டினா இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும். அவ்வளோ அழகான கலெக்ஷன் தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது லைட்டு கலர்ல என் பொண்ணுக்கு நல்லாவே தெரியல, ஏன்னா அது கலர் போன மாதிரி தெரியுது. உனக்கு கையில் பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு பார்த்தீங்களா? ரொம்ப லைட்டாக தெரியுது உனக்கு வச்சு பார்க்குறப்ப சொல்லிட்டேன் நான். நம்ம கையில் பார்த்தோம்னா அந்த அந்த ப்ளூ தான், ஆனால் இது வச்சு பார்க்குறப்ப ரொம்ப லைட்டாக தெரியுது. அந்த கையில் பார்த்தீங்கன்னா எப்படி தெரியுது, இந்த ப்ளூ தான் அழகாக இருந்துச்சு. இந்த பாருங்க, இந்த ப்ளூ இதே ஒரிஜினல் ப்ளூ. அது வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட்டாக தெரிஞ்சிச்சு அந்த என் பொண்ணுக்கு. நம்மளுக்கெல்லாம் கலராக தான் காட்டும், நம்மளுக்கு வந்து இன்னும் டார்க்காக தான் காட்டும். இந்த சாரீஸ்லாம் நிறைய இருக்குது அந்த கலெக்ஷனு. பிளாக் பெரி கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிளாக் கலரில். நம்ம இருக்கப்ப வந்து இழந்த பழ சாரின்னு சொல்லுவோம். ரவுண்ட் ரவுண்டாக போட்டு வரும். அது வந்து பூனம் சாரி மாதிரி இருக்கும் இழந்த பழ சாரி. இது வந்து ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நாய்க்குட்டிக்கு மேலே போட்டிருப்பாங்களா அந்த மாதிரி போட்டு போட்டால் இருக்குது. இல்லை இந்த மாடல் அப்பயே இழந்த பழம் வந்துச்சுன்னு சொன்னேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலர் சூழ வந்திருக்கு. நல்ல ஸ்பஞ்சு மாதிரி இருக்குது பார்த்தா, ஸ்பாஞ்சு மாதிரி நல்லா பஞ்சு பஞ்சாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இந்த பாருங்கள் எத்தனை கலர்ஸ்ன்னு சொல்லி. அந்த பிளாக் டிசைன் போட்டிருக்கறனால இந்த செக்ஷன் அந்த பிளாக் கலர் டிசைன் போட்டது எல்லாமே பிளாக் பெரின்னு சொல்லி சாரி நேம்.
நான் ரேட்டோடு தான் சொல்கிறேன்ப்பா, ஃபுல்லாக நீங்கள் வாட்ச் பண்ணி பாருங்கள். ரேட் சொல்லலாம் சொல்லாதீங்க. நம்ம எப்பயும் சொல்லும் போது தீபாவளினாலும் திருவிழானாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் பொங்கல்னாலும் சொல்லுவோம். ஆடினாலும் நம்ம ஆடிட்டு போய் வாங்கிட்டு வந்துடலாம். மதுரை விளக்கு தூண் இருக்குது ஏகே அகமது. இப்போ பார்க்கலாம் பாருங்களேன், வேறு லெவல் வேறு லெவல் வேறு லெவல்னு சொல்லி அவ்வளோ அழகாக இருக்குது. இது நீங்கள் கண்டிப்பாக தேடிட்டு இருந்திருப்பீங்க. இங்கே தாங்க உங்களுக்கு விலை கம்மியாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா சாட்டின் சாரீ. என் சின்ன பொண்ணுக்கு இந்த மாதிரி சாரீஸ் ரொம்ப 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 பிடிக்கும். இதில் சாரீஸில் நிறைய கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குதோ வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா சாட்டின் சாரீ. அண்ட் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டிங்கு, அது பெல்ட்டு மேலே இருக்குது பார்த்தீங்கன்னா அது பெல்ட்டு. இது மூணுமே வந்துடும் உங்களுக்கு. இந்த சாட்டின் சாரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் சிக்ஸ்டி, அது உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக ஃபைவ் செவன்ட்டி த்ரீ கிடைக்குது. அதுலேயே கலர்ஸ் இருக்குது பாருங்க, கீழே க்ரீனு, கத்திரிப்பு கலரு, ஸ்கை ப்ளூ, கனாமரப்பு கலரு, அந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது. லைட்டு கிரே, லைட்டு க்ரீன் அந்த மாதிரி இருக்கும். அந்த பார்த்தீங்களா, ஒரு பேக்கோடே போட்டு வந்தது சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ஆடிக்கு போனீங்கன்னா அள்ளிட்டு வந்துடுங்க. இந்த ரேஞ்சில் இப்போ சொல்கிறேன், நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இந்த ரேஞ்சில் வந்து நீங்கள் உங்களுக்கு மதுரை விளக்கு தூணில் ஏகே அகமதுறை நீங்கள் அதர் சாப்பாடை கம்பேர் பண்ணிங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எப்போ அந்த டைலாக்கு கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கு நீங்கள் எங்கேயும் வாங்கியிருக்க முடியாது, வாங்க முடியாது. அவ்வளோ அழகான ரேட்டு. இவ்வளோ கம்மியாக ஐநூறுரூவா அறநூறுவாக்குள்ளே நம்ம சேலை வாங்குறோம்னாக்க இங்கே இந்த மாதிரி காஸ்ட்லியான சாரீலாம் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே தான் கிடைக்கும். ஐநூற்றி எழுபத்தி மூணு ரூபானா பரவாயில்ல, பரவாயில்லப்பா, ஒர்த்துப்பா, இந்த ரேட்டுக்கு இது கிடைக்குதுன்னா பரவாயில்லப்பா, இதெல்லாம் விலை அதிகமாக தான் இருக்குன்னு சொன்னேன். இது ஹோல்சேல் ரேட்னால தான் உங்களுக்கு இந்த ரேட்டில் கிடைக்குது. சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. எங்களை பார்த்து எல்லாம் போய் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இது எங்கே இருக்குது எங்கே இருக்குன்ட்டு. நம்ம தான் வீடியோ எடுக்க போகிறோம், எல்லாத்தையும் எடுத்து திறந்து பாத்திர மாட்டோம், இது எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்க கலர்ஸ் பாருங்கள். என் சின்ன பொண்ணுல இல்லை அவங்க ஆயிரம் பார்த்தா இருக்கான்னு சொல்லிருக்காங்க. வந்திருந்தா வச்சுங்க, ஏய் இந்த இந்த கலரில் சூப்பராக இருக்குமே, இந்த கலரில் ஒரு பத்து சாரி எடுத்துக்கிறேன் சொல்லுவாங்க. ஏன்னா இப்படி கலர் தான் அவங்க விரும்புவாங்க, எப்பயுமே சொல்லுவாங்க. ஏன்னா மேரேஜுக்குள்ளே எனக்கு இந்த மாதிரி சாரி தான் எடுத்து கொடுங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் எடுத்துட்டோம். நாங்கள் இந்த மெட்டீரியலில் இந்த பட்டுல எடுத்து வந்துட்டோம். நாங்கள் இந்த மெட்டீரியல் தான் கேட்டது அவங்க. ரொம்ப அழகாக இருக்குது இந்த சாரியில் கேட்டால் நைட் பார்ட்டி வியரு சூப்பராக இருக்குங்க. இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நெட்டு அண்ட் எம்ப்ராய்டிங்கில் இருக்க கையெல்லாம் கை ஃபுல்லாக எம்ப்ராய்டிங்கில் இருக்கும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிளெயினாக இருக்கும். அந்த பெல்ட்டும் வந்து ஃபுல்லாக அந்த டிசைன் போட்டுருக்கும், எம்ப்ராய்டிங் டிசைன். பாருங்கள், எயிட் சிக்ஸ்டி சாரீ வந்து உங்களுக்கு ஃபைவ் செவன்ட்டி த்ரீ கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபரில் தான் போய் அள்ளிட்டு வந்துடலாம். இதில் ப்ளவுஸில் பொட்டு போட்டால் போட்டுருக்காங்க, ஆனால் பொட்டு போட்டால இல்லை, ப்ளவுஸில் பிளெயினாக தான் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். கலர்ஸ் நான் சொன்னேன் கீழே பண்டல் இருந்துச்சு பார்த்துருப்பீங்க. எப்பயுமே ஃப்ரெஷ் பீஸ் தாங்க. எப்பயுமே வந்தோன்னா நம்ம வீடியோ எடுத்து ஷூட் பண்ணி போட்டுருவோம். அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கு நாளைக்கே கூட நீங்கள் போய் வாங்கிட்டு வந்துடுவீங்க. நீங்கள் இன்றைக்கி நைட்டு பார்த்துட்டிங்கன்னா காலையில் டக்கு டக்குன்னு ரெடி ஆகிட்டு போய் வாங்கிட்டு வந்துடுவீங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. சாட்டின் சாரி கலெக்ஷன் சொல்லிட்டீங்கன்னா காட்டுவாங்க, போய் எடுத்து வாங்கிட்டு வந்து ஒரு பேக்கோடவும் இந்த மாதிரி சார் நீங்கள் கிஃப்டாகவும் கொடுக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு, உங்கள் பொண்ணுங்களுக்கு ஃப்ரெண்டு கிஃப்ட் கொடுக்குறதா கொடுக்கலாம் நீங்கள். ஏன்னா பேக்கேஜோட வருது, அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ரொம்ப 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 அழகுங்க. இதை நீங்கள் ஃப்ளோட்டின் விட்டே கட்டலாம், அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த ஸ்லிம்மாக வேறு காட்டும்.
சூப்பராக இருக்கும். என் பொண்ணு எல்லா கலருமே அழகாக இருக்குன்ட்டு இருந்தாங்க. சரி நிவிதா கொண்டு எடுத்துக்கிறோன்னு பார்த்துட்டு இருந்தாங்க. என் இந்த பாருங்கள், இன்னும் கலர் நிறையா இருக்குது பாருங்கள். இதில் உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருந்துச்சு நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க. நிறைய பேர் வீடியோ கண்டினியூவாக பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. அந்த லைக் கொடுத்துருங்க, பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் கொடுங்க. ஆனால் சப்ஸ்கிரைப் வந்து பார்த்தீங்கன்னாக்க பார்த்தீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினீங்கன்னா இந்த வீடியோ ஷார்ட்ஸாகவும் உங்களுக்கு வரும். நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணலாம். என் பொண்ணு நான் சொன்னேன், அது சின்ன பொண்ணு பேர் தான் சொன்னேன், உங்களுக்கு என்ன தெரியும், அவங்க பேர் தான் சொன்னேன். அவங்க மேக்ஸிமம் இந்த மாதிரி சாரி தான் விரும்பி கட்டுவாங்க. ஃபஸ்ட்லாம் போனால் எனக்கு எடுப்பு நிறையா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பொண்ணுக்கு மேரேஜ் பண்ணதுனால ரெண்டு பேர்த்துக்கு என் போனால் என் சின்ன பொண்ணு போல் இப்போ ஃபோக்கஸ் இருக்குது. ரெண்டு பொண்ணுங்களுக்கு மட்டும் போனால் சாரி எடுக்க, வேறு எங்கிட்டும் மைண்ட் டைவெர்ட் ஆகுது. ஃபஸ்ட்டு எனக்கு தான் நினைப்பேன், இப்போ போனோம் சரி ரெண்டு பொண்ணுங்களுக்கு எடுத்துருவோம்ப்பா சொல்லி எடுத்து வரேன். அந்த மாதிரி தான் ஃபோக்கஸ் போகும் ஃபுல்லாக. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா கனகாம்பரப்பு கலர்லேருந்து எல்லா கலரும் இருக்குது. என் பொண்ணு சொல்லிட்டாங்க, டேடிகிட்ட நான் காட்டிட்டு வரேன் எந்த கலர் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. என் பொண்ணுங்க வந்து சரி சொல்லி ரெண்டு கலர் சூஸ் பண்ணாங்க. சரி காட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. போயிட்டு வந்து சொல்லுவாங்க. அதில் அந்த ரெண்டு கலர் எடுத்துக்கலாம் சொல்லிட்டு இருக்கேன் நான். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த வந்துட்டாங்க, இந்த ரெண்டு கலர் எடுக்க சொல்லிட்டா டேடின்ட்டாங்க. அந்த இந்த இந்த light peach colour, pink colour, கனகாம்பர கலர் நிறையா இருக்குது கலர்ஸு. அது ரிஜெக்டட் இருந்துச்சு. இந்த கோபால் பல்படி சொல்லுவாங்க அந்த கலரு, அதெல்லாம் ரிஜெக்டட். இது ரெண்டு மட்டும் எடுத்துருக்கு. ஏன்னா என் பொண்ணும் கட்ட மாதிரி இருக்கும் டிசைனு, அழகாக இருக்கும். ஆனால் அப்புறம் என் பெரிய பொண்ணு சொல்லிட்டாங்க, மம்மி இதில் எதுனாலும் என் சின்ன பொண்ணு எடுத்துக்கிட்டோம் சொல்ல, இதில் எது பிடிச்சிருக்கோ எடுத்துக்கிட்டோம், ரெண்டுமே எல்லாத்தையும் இருக்குது, என் சின்ன பொண்ணு எடுத்தப்புறம் எடுத்துக்கிறோம் சொல்லிட்டாங்க. ஏன்னா அது இதான் இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப விரும்பி கட்ட சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி. அதனால் சரின்னு சொல்லிட்டு சரி ஃபோட்டோ எடுத்து காட்டிக்கிறோன்னு சொன்னேன். அது எது கொடுத்தாலும் சரின்னுச்சு. ஆனால் அந்த பர்பிள் கலர் இருக்குது பார்த்தீங்களா, கத்திரி கலர் மாதிரி, அதுதான் என் பெரிய பொண்ணுக்கு. க்ரீன் தான் என் சின்ன பொண்ணுக்கு சூஸ் பண்ணது. ஆனால் அதே சொல்லிச்சு, இந்த கலர் தான் லேங்கா போட்டிருந்தாங்க என்கேஜ்மெண்ட்டுக்கு. என் பொண்ணு மேரேஜ் நடந்துச்சுல, அப்போ லேங்கா போட்டிருந்தாங்க ரிசப்ஷனுக்கு. அப்போ வந்து இந்த கலர் தான் போட்டிருந்தாங்க, இந்த கத்திரி கலர் தான் போட்டிருந்தாங்க லேங்கா ரிசப்ஷனுக்கு. நல்லா சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு அந்த கலர் தான். அப்போ சரின்னு சொல்லி அமுத்தம் நாங்கள் எடுத்துகிட்டோம். என் சின்ன பொண்ணுக்கும் போட்டோ அனுப்பின அப்புறம் இந்த க்ரீன் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாங்க. சரி கார்த்தியாவே அந்த கலர் வச்சுக்கிட்டோன்னு சொல்லிட்டாங்க. சரி என் பெரிய பொண்ணு அவங்க ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணி வச்சிருந்த கலர் அந்த கலர் எடுத்துட்டாங்க. ஆனால் எல்லா கலருமே அழகாக இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சாரிலாம் கட்டணும்னு வச்சிங்கன்னா நழுகி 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 இந்த வெண்ணெய் மாதிரி சொல்லுவோம், பட்டர் மாதிரி சொல்லிட்டு அந்த மாதிரி சாரி கட்டினோம்னா ஒரு நெளிவு சுழிவு நளினம் சொல்லுவாங்க, அது பூராமே நம்ம உடம்புல இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்குது இந்த இந்த சாரி கட்டினோம்னா. பாடி ஸ்ட்ரெச்சர் அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த காலத்தில் பொண்ணுங்களுக்கும் சாரி அதிகம் கட்டத்தை இப்போ என் பொண்ணை ஒருத்தங்க விடுங்க, என் பொண்ணை வச்சுக்கோங்க, அதை அயன் பண்ணி அயன் பண்ணி அயன் பண்ணி அயன் பண்ணி அதை தான் கட்டுவாங்க எப்பவுமே சாரீஸ் எல்லாம். அதனால் வந்து இப்போ இந்த மாதிரி சாரினா அவங்களுக்கு வியர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு ஃப்ளோ அது இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கு அந்த ரெடிமேட் சாரி வருவாங்க பார்த்தீங்கன்னா, அது வாங்கி கட்டுவாங்க. இன்னொன்று இது இது சிம்பிளாக இருக்கும், உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபராகவும் தெரியாது, ஃப்ளோட்டின் விட்டே கட்டிக்கலாம் சொல்லிட்டேன் நான். அதனால் இந்த மாதிரி சாரி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். டக்குன்னு எங்கேயாச்சும் ரெடி ஆகணும்னா கட்டிக்கலாம், நல்லாயிருக்கும் சொன்னேன். அழகாக இருந்துச்சு. ஆனால் இந்த க்ரீ இந்த க்ரீன் கலர் மாதிரி இருக்கிறத தான் கட்டி பார்த்தாங்க என் பொண்ணு.
இதை பார்த்தோன்னா கூட்டம் கூடிருச்சுங்க. ஐயோ எவ்வளோ கூட்டம் இருக்கீங்க, எல்லாம் வந்துட்டாங்க. வந்து இது எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு கேட்டுருந்தாங்க. நான் வீடியோ ஃபோக்கஸ் பண்ணுறதா இவங்கள்ட்ட பேச பேசுகிறேன்னு தெரில. இது இந்த அங்கே இருக்கு பாருங்கள், எடுத்துகிட்டு வாங்க போய், நிறையா கலர்ஸ் இருக்குண்டோம். பார்ப்பாங்க, ரேட்டும் பார்க்கணும்னு. ஏன்னா இங்கே வந்து எல்லாம் கம்மியாக இருக்குமா, இந்த வேலையே அவங்களுக்கு அதிகமாக தெரியும். என்னத்தை பார்த்தாலும் பாருங்கள், பக்கத்தில் நம்மகிட்ட இருக்க சிலது நல்லா இருக்குன்னுவாங்க, அந்த டிசைன் நல்லா இருக்குன்னுவாங்க, எடுத்து பார்ப்பாங்க. ஏன்னா இது இயற்கையிலே பெண்களுக்கு இருக்கக்கூடியது தான். அது வித்தியாசமாக இருக்குமோ, அது கலர் நல்லா இருக்குமோ, டிசைன் வேறையன்னு சொல்லி அப்படி தான் அவங்க பக்கத்தில் இருக்க பார்த்துருந்து இவங்களும் வந்து கேட்டுட்ருக்காங்க பாருங்கள். இது எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு என் பொண்ணு சொல்லிச்சு, அங்கே இருக்கு பாருங்கன்னுச்சு, அந்த அங்கே இருக்கு போங்கன்னுச்சு. ஏன்னா இது அந்த மாதிரி பொண்ணுங்க கட்டினா நல்லாயிருக்கும். இப்போ இப்போ நம்ம எங்கள் மாதிரி அதெல்லாம் கட்டினா நல்லா இருக்காது. டிசைன் போட்டுட்டு நம்ம உடம்புக்கு இதெல்லாம் செட் ஆகி இவங்க வயசுக்கு இது கரெக்டாக இருக்கும் கட்டினா நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. பார்த்தீங்களா, பெண்கள்னாலே அழகுன்னு சொல்லுவேன். இது வந்து இவங்களுக்கு சூட் ஆகும். இந்த மாதிரி பொண்ணு புதுசாக மேரேஜ் ஆனவங்க வச்சவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, இல்லாட்டி ஸ்லிம்மாக இருக்கவங்க, மேரேஜ் ஆகாமல் ஸ்லிம்மாக இருக்காங்க அவங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஏஜ் மாதிரி இருக்கவங்களுக்குலாம் இது அவ்வளோவாக இதாக இருக்காது. இந்த சாரி கட்டணும் ஏன்னா ப்ளெயினாக தெரியுதுல்ல, அதனால் வந்தால் இதாக இருக்குது. இவங்க பார்ட்டிக்கு போகிறோம், ஃபங்க்ஷன் போகிறோம்னு நீட்டாக சிம்பிளாக கட்டிட்டு போயிட்டு வந்துடுவாங்க. நம்ம பிள்ளைகள் நம்ம வயசுக்கு, அதனால் இவங்களுக்கு சூட் ஆகும். ரொம்ப அழகாக இருந்துச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நீங்களும் உங்கள் பொண்ணுக்கு எடுக்கிறதா எடுக்கலாம், இல்லாட்டி யாருக்காச்சும் கிஃப்ட் கொடுக்குறீங்கன்னா நீங்கள் கிஃப்ட்டுக்காண்டி வாங்கிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது சொன்ன டிசைன். இது வந்து பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர் என் பொண்ணுக்கு எடுத்தது. இப்போ பார்த்துட்ருக்காங்களா அவங்களுக்கு எந்த கலரு, அந்த க்ரீன் கலரில் பார்த்தோம்னா அது என் சின்ன பொண்ணுக்கு. பார்த்தா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லி. கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி இந்த ஆடிக்கு நீங்கள் போனீங்கன்னா அள்ளிட்டு வந்துடுவீங்க. நீங்களும் சொன்ன மாதிரி உங்களுக்கு ரிலேஷன் யாருக்காச்சும் கொடுக்கணும்னா இல்லாட்டி உங்கள் பொண்ணுக்கே வேணாலும் நீங்கள் எடுக்காத எடுத்துக்கோங்க. அவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. இது நான் சொன்ன மாதிரி இதுக்கு ஒரு பெல்ட்டு, ஒரு எம்ப்ராய்டிங்கில் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. நெட்லேயே இருக்குது அந்த ப்ளவுஸ் ஃபுல்லாக. பார்த்தீங்களா ஒர்க் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க முடி இருக்க வீடியோ போட நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. எடுப்போம், ஆனால் வந்து தனியாக செப்பரேட்டாக போட மாட்டேன். நீங்கள் நல்லா வீடியோ ஃபுல்லாக நான் என்ன சொல்கிறேன் கவனிச்சுட்டு அடுத்து கமெண்ட்ஸ் போடுங்க. மெயில் கமெண்ட்ஸில் போடுறீங்க, சுடிதார் கலெக்ஷன் போடுங்க, குட்டீஸ் கலெக்ஷன் போடுங்கன்னு அதை எடுப்பேன். எடுத்தனாக்கு இனிமேல் நான் இந்த நான் போடுறப்ப சொல்லிடுவேன். ஸ்டார்டிங்லேயும் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இடைக்கு இடைக்கு வர மாதிரி போடுற மாதிரி ஐடியா பண்ணிருக்கேன். நான் டேரெக்டாக போடாமல் அந்த மாதிரி வேணால் எடுத்து நான் போடுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இவ்வளோ நிறையா இவ்வளோ அழகாக கமெண்ட்ஸ் கொடுத்ததுக்கு, லைக் கொடுத்ததுக்கு, அதுக்கெல்லாமே ஒரு பெரிய thanks. On camera off camera அந்த எல்லா எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ஃபாலோவருக்கும் ஒரு பெரிய thanks guys. இவங்க வச்சு பார்த்தாங்க, நல்லா இருந்துச்சு நெட்டு பார்க்க. ஏன்னா உங்களுக்கு அந்த சாரிக்கு அந்த எம்ப்ராய்டிங் பண்ண நெட்டு ப்ளவுஸே பார்த்தீங்கன்னா நானூறுரூவா ஐநூறுரூவா போடுவாங்க. உங்களுக்கு சாரியோடய பார்த்தீங்கன்னாக்கா ஐநூற்றி எழுபத்தி மூணு ரூபா கிடைக்குதுன்னா பெஸ்ட்டுன்னு கேட்கலாம். இன்றைக்கி சாரி கலெக்ஷனாக பார்த்துருப்பீங்க, எப்படி இருந்துச்சு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னு சொன்னீங்கன்னா எப்பயும் சொல்கிறதாங்க, இந்த மாதிரி கலர்ஃபுல்லான வீடியோவெல்லாம் பார்க்கணும்னாக்க மறக்காமல் ஒரே தடவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி மல்டி கலெக்ஷன் கிடச்சிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.